இப்போ இங்கே தூர்தர்ஷன் ஆஃபீஸ் பக்கத்தில் ஒரு ஹாலில் தான் அதை வச்சு பண்ணுவாங்க, அன்னைக்கு இருந்த வசதி.
அங்கிருந்து தான் பண்ண முடியும். அன்னைக்கு வசதி.
அவர் எனக்கு ஃபோன் பண்ணி காலையில் அந்த பேட்டி வரும், நாளை காலையில் இந்த தூக்கு தண்டனையை பற்றி தான் இப்போ சொன்னோம், ஏற்கனவே வைகோ ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம், அதே போல் கம்யூனிஸ்டில் டி.கே. ரங்கராஜனை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம், என்னதான் இருந்தாலும் இந்த வழக்கில் நீங்கள் இல்லாமல் அது நிறைவு பெறாதுன்னு நான் நினைக்கிறேன், அதனால் நீங்கள் கொஞ்சம் வரணும்னாரு. வைகோவும் இல்லை, டி.கே. ரங்கராஜன் இல்லை, அதுக்கு பதிலாக வேற 2 பேர் இருந்தாங்க, 2 பேரும் வழக்கறிஞர்கள். என்ன ஏன்னு கேட்டேன். திடீர்னு நைட்டு 10 மணி போல நான் வரல, KS Radhakrishnan வருவார்னு சொன்னார். காலையில் அவரும் வரல. அப்புறம் டி.கே. ரங்கராஜன் நைட்டு திடீர்னு கூப்பிட்டு எங்க கட்சியில் இதெல்லாம் கலந்து கொள்ளக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, அப்படின்னால அவரும் வரல.
ம்.
நான் ஒரே ஒன்று தான் ஒரு பாமரனா சொல்றேன், இந்த வழக்கில் இந்த 3 பேரை தூக்கில போட்டா இதோட வழக்கு முடிஞ்சிருச்சுன்னு அரசாங்கம் சொல்லட்டும். இல்லை என்றால் இந்த சிபிஐ விசாரணை நடக்குதுல்ல, அந்த விசாரணை முடிகிற வரை இவங்களை தூக்கில போடான்னு நிறுத்தட்டும்.
ம்.
ஏன்னு கேட்டா இன்றைக்கு ஒரு மாசம் கழிச்சோ அல்லது 6 மாசம் கழிச்சோ அந்த ஜெயின் கமிஷனர் சொன்ன அந்த மூளையாக இருந்து செயல்பட்ட முக்கிய குற்றவாளியை சட்டத்தின் முன்னாலே நேர் நிறுத்துவதற்கு இந்த 3 பேரில் யாருடைய சாட்சியமாவது ஒன்று தேவைப்படும் ஒரு நிலைமை வந்தா அவரை உயிரோட சுப்ரீம் கோர்ட் கொண்டு வருமா, ஜனாதிபதி கொண்டு வருவாரா, பிரதம மந்திரி கொண்டு வராரா, இல்ல பார்லிமெண்ட்ல தீர்மானம் போட்டா வந்துட முடியுமா?
ம்.
அதனால
பிடிபடக்கூடிய அந்த உண்மை குற்றவாளிகள் நாளைக்கு பேசும்போது ஏதோ உங்க பேரை குறிப்பிடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அன்னைக்கு இவங்க சாட்சி சொல்ல ஆள் வேணும்.
இல்ல, இவங்க சாட்சி சொன்னாதானே அவங்களுக்கு தண்டனை கொடுக்க முடியும்.
ம்.
அதனால ஒண்ணு தூக்குல போட்டா இதோட முடியட்டும், இல்ல அந்த விசாரணை முடியறவங்களும் தூக்கு தண்டனை நிறுத்தி வைக்கட்டும்.
ம். ம்.
தூக்கிலும் போடுவோம், விசாரணையும் நடத்துவோம்னா நாகரிகம் தெரிந்த உலக மாந்தர்கள் இந்தியாவுடைய நீதித்துறையை புலனாய்வுத்துறையை பார்த்து கைகொட்டி சிரிப்பார்கள். இதான் நான் சொன்னது.
ம்.
அப்படியே பேசி இருந்தவங்க அப்படியே நின்றுட்டாங்க. எனக்கு புரியல, நான் இயல்பா சொன்னதுதான். அப்படியே லைவ்ல போயிட்டு இருக்கு, யாரும் பேசவே இல்லை. நான் என்ன என்னங்கிறேன், அந்த கையில கட்டுன்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சாரு சுதாங்க. அவருடைய இயல்பான குணம் அதல்ல. என்ன என்னென்ன அட பாவி உனக்கு புரியலையான்னாரு. என்ன யான்னு கேட்டேன். ஏய், நீ இப்ப சொன்னதை ஒரு ஒன்றையனா வக்கீல் சுப்ரீம் கோர்ட்ல சொல்லியிருந்தான்னா அந்த வழக்குக்கு தீர்ப்பே சொல்லியிருக்க முடியாதே. அப்பத்தான் தெரிஞ்சது நான் ஒரு பெரிய விஷயத்தை என்ன அறியாமலே சொல்லியிருக்கேன்னு. உடனே அந்த இடத்துல உட்கார்ந்து பேசி அதை அப்படியே இங்கிலீஷ்ல எழுதி எழுதி ஜனாதிபதிக்கு ஃபேக்ஸ் கொடுத்தாங்க.
கடிதமாக எழுதி. ம். ம்.
போய் சேர்ந்துருச்சு. தூக்கு தண்டனை நிறுத்தியாச்சு இல்ல, இத்தனை வருஷம் ஆகுது. இந்த தூக்கு தண்டனையை ஏன் நிறுத்தினாங்கன்னு இதுவரையிலும் மத்திய அரசோ யாராவது நீதித்துறையோ சொல்லியிருக்காங்களா?
ஜனாதிபதி மாளிகையோ இல்லை மத்திய அரசு சொல்லவே இல்லை.
சொல்லல.
ஆமாம், அப்படியே நிறுத்திட்டாங்க.
இந்த ஒரு கேள்விக்கு விடை தெரியாம தான் நிறுத்தி வச்சாங்க.
ம்.
இதுதான் சாதாரணமா ஒரு பேட்டியில தானே இவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு.